அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஹீமோகுளோபின் அனிமியா, அனிமிக் அதை பத்தி பார்க்கலாம்.
ம் ம்
ஜென்ரலா பேஷண்ட் வராங்க, என்னென்ன காரணத்தால அனிமிக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கு என்ன செய்யணும்?
ம் கண்டிப்பாங்க. பொதுவா அனிமியா ரத்த சோகை அப்படிம்பாங்க. ரத்த சோகையில வந்து நிறைய இருக்கு, ஆஹ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல முக்கியமா ரத்த சோகை எதனால வருது அப்படின்னா அயன் டெபிஷியன்சி அனிமியா, இரும்பு சத்து பற்றாக்குறையினால வரக்கூடிய அனிமியா அப்படின்றது ஒண்ணு இருக்கு. வார்ம் லோட் ஜாஸ்தி, இப்ப குழந்தைங்களானா இருக்கட்டும், மத்தியம வயசானா இருக்கட்டும், இல்ல பெரியவங்களானா இருக்கட்டும், இந்த வயிற்றுல பூச்சி லோட் வந்து ஜாஸ்தி ஆவறதுனால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனிமியா அப்படின்னு வர்றது வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சாப்பிடுற சாப்பாட்டுல நம்ம போதுமான போஷாக்கான உணவு சாப்பிடுறது இல்ல, அது ஒரு காரணம். இன்னொன்னு லேடிஸ் அப்படின்னு எடுத்தாலே அவங்களுக்கு வந்து பாருங்க, ஏஜ் அட்டன் பண்ண பின்னாடி பிள்ளைங்களுக்கு வரதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ், அளவுக்கு அதிகமான உதிரப்போக்கு, மென்சஸ் வந்து பாத்தீங்கன்னா மெனரேஜியா போறது, இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு பிசிஓஸ் இருக்கும், மூணு மாசத்துக்கு ஒருக்கா நாலு மாசத்துக்கு ஒருக்கா பயங்கரமா அன்னபோஸ்ட் ப்ளீடிங் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அன்னபோஸ்ட் ப்ளீடிங், அன்னபோஸ்ட் ஈஸ்ட்ரோஜன்னால ஏகப்பட்ட ப்ளீடிங் மெனரேஜியா வரும். போய் டாக்டர் கிட்ட போய் பார்த்து இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டு இந்த மாதிரி பல வைத்தியங்கள் பண்றாங்க. பண்ணிதான் வந்து ப்ளீடிங் அப்படின்றது அரெஸ்ட் ஆகுது. பிரெக்னன்சியும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க, சாப்பிடுற சாப்பாட்டுல இரும்பு சத்து இல்ல, அதனால அனிமியா. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து பாருங்க, டபிள்யூ ஹெச் ஓ ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுல ரொம்ப ஒபீஸா இருக்க லேடி, நல்லா பார்த்தா ரொம்ப போஷாக்கா இருக்காங்க, அவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா அறுபது சதவீதமான மக்களுக்கு இந்த இரும்பு சற்று பற்றாக்குறையினால அனிமியா, ரத்த சோகை அப்படின்னு வருது அப்படின்னு ஒரு கணக்கீடு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த அனிமியா இருக்கு அப்படின்னால அதுல பலவிதமான அறிகுறிகள் இருக்கும். இது மேடம் கண்டினியூ பண்ணுவாங்க.
ஜென்ரலா அனிமிக்கு இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு.
காரணங்கள் இருக்கு. ம் ம்
இப்போ சிலருக்கு வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், ப்ளீடிங் பைல்ஸ், அதனால இருக்கலாம்.
ஆமா. ம்
சிலருக்கு ஆஃப்டர் டெலிவரி ஓவர் ப்ளீட் இருக்கலாம். இல்லை ப்ரெக்னன்சி டைம்ல நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குழந்தைக்கும் பிளட்டு சப்ளை தேவை.
ம் ம்
ஸோ அதனாலையும் ப்ரெக்னன்சி டைம்லேயும் பெண்கள் வந்து அனிமிக்காக இருக்கலாம்.
ஆமா.
இது இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து மேல் ஃபீமேல் எல்லா வயதினருக்கும் இந்த அனிமிக்குங்கிறது ஒரு சாதாரண காமன் ப்ராப்ளம் தான். அப்போது அவங்க சாப்பிடக்கூடிய உணவுல அந்த அயன் உற்பத்திக்கு தேவையான மற்ற விட்டமின்ஸ் மினரல்ஸ் குறைபாட்டினாலையும் நமக்கு வந்து அனிமிக் ஆகுது.
ம் கரெக்ட்.
சிலருக்கு சில நோயின் தாக்கத்தினால அனிமிக் ஆகுது.
ஆமா.
ஒன்றும் இல்லை, இப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம் போறீங்க, அதுக்கு ஒரு மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, அந்த டேப்லெட் தொடர்ந்து சிலர் சில காரணத்தினால எடுக்க வேண்டியது இருக்கு. அந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட்னால கூட அனிமிக் ஆகுது, அனிமிக் ஆகிறது.
கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர், அதனாலயும் ப்ளீடிங் வருது.
ஆமா, ஆஹ் அது இல்லாம பார்த்தீங்கன்னா
ம்
இப்போ ஆக்சிடென்ட், அதில் பிளட் லாஸ் ஆயிருக்கலாம், அதனால அனிமிக் வரலாம்.
ஆ கரெக்ட். ம். ம்.
அப்போ ஆக மொத்தம் பல காரணங்களால இப்போ வந்து சளியில ரத்தம் வெளியேறும், மோஷன்ல ரத்தம் வெளியேறும், லிவர் ப்ராப்ளம் இருந்தால் லிவர்னால ரத்த கசிவு ஏற்படலாம்.
இருக்கு. ம். ம். ம்.
இப்படி இன்டர்னல்ல நிறைய பிரச்சனைகள் உடலுக்குள்ள, அதனாலேயும் உங்களுக்கு அனிமிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்போ முதல்ல பேசிக்கா நீங்க எதனால அனிமிக் ஆனீங்கன்றது கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்தாற் போல ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கணும்.
ம். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். ம்.
ஆனா எந்த வகையில அனிமிக்காக இருந்தாலும் பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
ம். ஆமா.
இப்போ ஹீமோக்ளோபின் லெவல் பெண்களுக்கு அப்படின்னா ஒரு டுவெல் கிராம்ஸ் வந்து நார்மல், ஆண்களுக்குன்னா ஃபோர்டீன் கிராம்ஸ் நார்மல்.
ம். ம்.
இதுல ஒன் கிராம் கம்மி ஜாஸ்தி இருந்தால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. ம்.
ஆனால் பெண்களுக்கு ஒன் ஆர் டூ கிராம்ஸ் குறைவாக இருந்தாலே பெரிய உபாதைகள் தெரிய ஆரம்பிச்சிடும். நல்லா பசிக்காது, நல்லா செரிமானம் ஆகாது, குமட்டல் மாதிரி இருக்கலாம், ஃபீவரிஷாக ஃபீல் பண்ணுவாங்க, டயர்டாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருக்க முடியாது, வேலை பார்க்க முடியாது.
ம். ம்.
சிலருக்கு நடந்தால் ப்ரீத்திங் ப்ராப்ளம் கூட வரலாம்.
வரும்.
அனிமிக் பேஷண்ட்க்கு பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
முகத்தை பார்த்து, கண்ணை பார்த்து, நெய்யில பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், நாக்கு பார்த்தாலே இவங்க அனிமிக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம். கண்டுபிடிச்சிட முடியும்.
அதே மீறி ஹீமோக்ளோபின் டெஸ்ட் எடுத்தோம்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கொஞ்சம் தான், ஒன் ஆர் டூ கிராம்ஸ் தான் குறைபாடு இருக்குன்னா நீங்கள் டயட்டு அதுலேயே மேக்சிமம் மேனேஜ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இதே உங்களுக்கு ரொம்ப அனிமிக் ஆயிட்டீங்க, ரொம்ப ரத்தம் சோகை இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இன்னும் சில டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டிய இருக்கு.
ம். ம்.
இப்போ பிளட் கேன்சர் இருக்கலாம், இல்லை எனி டைப் ஆஃப் கேன்சர் இருக்கலாம், லிவர் பெத்தாலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ டோட்டலாக அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சு அப்போதான் நம்ம அவங்களுக்கு பிளட்டு கொடுக்க வேண்டியான சூழல் வந்துடும். அப்போ அவசரத்துக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இப்போ கிட்னி பேஷண்ட்கே அனிமிக் ஆயிடுவாங்க.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு weekly twice or weekly once or monthly twice injection போடுறாங்க. இல்லை ரொம்ப அனிமிக்காக இருந்தால் பிளட்டு கூட ஏற்றுறாங்க. அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு. ஆனால் நம்ம சிஸ்டத்தில் மெடிசன்ஸ் டயட்லேயே மேக்சிமம் ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
இதில் மக்களுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நல்ல காய்கறி, கீரைகள், பழங்கள் இது மெயினாக. அதனால தான் நாங்கள் ரொம்ப நிகழ்ச்சியில சொல்லியிருக்கோம், ஒரு நேர உணவு சமைக்காத பச்சை காய்கறிகள், பழங்களே நீங்கள் எடுக்க. அப்போ அன்றைக்கு தேவையான மினரல் மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆகும்.
ம்.
இப்போ நட்ஸு, சீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறோம், அது எடுக்கும்போது நல்லது. மேலும் அருகம்பில் ஜூஸ் நீங்கள் டெய்லி குடிக்கலாம், இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸ் குடிக்கலாம். அதே போல் கோதுமை புல்சாறு, wheat grass juice or wheat grass powder, அதை வாங்கிட்டு நீங்கள் அது வாட்டரில் மிக்ஸ் பண்ணி, ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்படியேவும் குடிக்கலாம், அல்லது ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். அது நீங்கள் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கீங்களோ அதை பொறுத்து நீங்கள் எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ரொம்ப அதாவது த்ரீ கிராம்ஸ் இருந்த patient, haemoglobin level three grams, அவங்களுக்கு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து பிளட்டெல்லாம் ஏற்றி குணமாகாத நோயாளிக்கு நம்ம மெடிசன்ஸ் ப்ளஸ் டயட்லேயே நார்மலுக்கு கொண்டு வந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வர்றது ரொம்ப ஈஸி, ஆனால் அது கடைபிடித்து நம்பிக்கையோட கடைபிடித்தா நிச்சயமாக அந்த நோயிலிருந்து மீண்டு வெளிவர முடியும். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.